பரம எருசலேம், பரம அழைப்புக்கு பங்குள்ள பரிசுத்த சகோதரரே என்று எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தின் 1ஆம் வசனத்திலே பவுல் எழுதுகிறார். அவர் அப்போஸ்தலனாக இறங்கினதையும் ஆசாரியனாக ஏறினதையும் நாம் கவனிக்க வேண்டும். யோவான் 3ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனத்திலே அதை நாம் காணலாம். பரம அழைப்புக்கு அழைக்கப்பட்ட பரிசுத்த சகோதரரை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படவில்லை என்று எபிரேயர் 2ஆம் அதிகாரத்தின் 11ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பரம தேசத்தை அடைந்து கொள்ள வேண்டும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனத்திலே பரம அழைப்பின் பந்தய பொருள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரம அழைப்பு பந்தய பொருள் என்பது பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்வது என்பதே. இது 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தின் 2-3 வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்ளும் போது நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். ஆதாம் ஏவாள் நிர்வாணிகளாய் இருந்தும் அவர்கள் வெட்கப்படவில்லை. ஏனென்றால் தேவனுடைய மகிமை அவர்களை சூழ்ந்திருந்தது. இங்கு நாம் மகிமைக்கு மேல் மகிமை அடைந்து மறுரூபத்தை அடைந்து கொள்கிறோம். இதுவே பரம எருசலேம். எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தின் 22ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் மேலான எருசலேமாக, புதிய எருசலேமாக, பரம எருசலேமாக காட்சி அளிக்கிறோம். சோதோம் எகிப்து என்ற ஞானார்த்தமாய் சொல்லப்பட்ட எருசலேம் 1000 வருஷ அரசாட்சியிலே தலைநகரமாக சிறப்பிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஆகார் சாராள் என்று ஞானார்த்தமாய் சொல்லப்படும் எருசலேம் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அதுவே மேலான எருசலேம், புதிய எருசலேம், பரம எருசலேம். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்ற ஆசீர்வாதத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் மகிமையுண்டாவதாக. ஆமென்.